அனைவருக்கும் வணக்கம். இன்று நாள் நான்கு. நான்காவது நாள் என்ன குழி பணியாரம் பார்க்கலாமா? வாருங்கள். அதுக்கு ஒரு கிண்ணத்தில் முழு பங்கு அளவு கம்பு, முக்கால் பங்கு அளவு இட்லி அரிசி எடுத்துக்கோங்க. என்கிட்ட இட்லி அரிசி இல்லை, அதனால் நான் ரேஷன் புழுங்கல் அரிசியை எடுத்துட்ருக்கேன். கொஞ்சமாக உளுத்தம்பருப்பு, கொஞ்சமாக பாசிப்பருப்பு, கொஞ்சோண்டு வெந்தயம், இது எல்லாத்தையும் நல்லா கலந்து கழுவிட்டு ஒரு ரெண்டு மணி நேரம் அப்படியே விட்டுருங்க. நல்லா ஊறட்டும். இப்போ நல்லா எல்லாமே ஊறிடுச்சு. இப்போ ஒரு இதை அரவை இயந்திரத்தில் மாற்றி நல்லா மைய அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாங்க. நல்லா மாவை இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துக்கோங்க. நான் கொஞ்சம் கட்டியாக தாங்க அரைச்சிருக்கேன். ஏன்னா இது கார பணியாரமும் செய்யலாம், இனிப்பு பணியாரமும் செய்யலாம். நான் இன்றைக்கி ரெண்டும் செய்ய போகிறேன். அதனால தான் இந்த மாதிரி அரைச்சி எடுத்துட்ருக்கேன். சரி, இதில் கொஞ்சமாக சோடா உப்பு கலந்து நல்லா கலக்கி விட்டுட்டு ஒரு ரெண்டு மணி நேரம் அப்படியே மூடி ஒரு ஓரமாக வச்சுருங்க. மாவு நல்லா புளிக்கணுங்க. அப்போ தான் பணியாரம் நல்லா புசு புசுன்னு வரும். இப்போது ரெண்டு மணி நேரம் ஆயிடுச்சு. மாவும் நல்லா புளிச்சிடுச்சுங்க. இந்த ஓரமாக மஞ்சளாக தெரியுது எல்லாமே மஞ்சள் தூள் எதுவும் நான் கலக்கலைங்க. இந்த சோடா உப்பு கலந்தது தான் நான் சரியாக கலக்க காணோம், அதனால தான் அப்படி தெரியுது. இப்போ மாவை ரெண்டு பாகமாக பிரிச்சுக்கலாங்க. நான் வெள்ளை பணியாரத்துக்காக வெல்லத்தை கரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ கார பணியாரத்துக்கு வேண்டது தாளித்து எடுத்துக்கலாம். ஒரு வானிலையில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டு கடுகு, உளுத்தம்பருப்பு சேர்த்து நல்லா பொன்னிறமாக வதங்கினதும் கருவேப்பிலை, பச்சை மிளகாய், வெங்காயம் இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கண்ணாடி பதத்துக்கு வதக்கிக்கலாங்க. இதுலேயே உப்பு சேர்த்துக்கோங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். நம்ம மாவில் கலக்கும் போது உப்பு சரியான பதத்தில் இருக்குங்க. இப்போ நம்ம வதக்குனதை எடுத்து இதில் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம் மாவு.
மாவு நல்லா கலந்தாச்சு. இப்போ இனிப்பு பணியாரத்துக்கு மாவை தயார்படுத்திடலாம். நான் வெல்லத்தை கரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். அதை இப்போ வடிகட்டி இதில் சேர்த்துக்கலாம். இதை சேர்த்துட்டு இப்போ இந்த மாவையும் நல்லா கலந்து விட்டுடலாங்க. நான் கொஞ்சமாக தாங்க எடுத்திருக்கேன். இதனுடைய சுவை எப்படி வரும்ன்றதுக்காக நான் இதை செஞ்சேன். இப்போ ரெண்டு மாவும் நம்மக்கிட்ட தயாராக இருக்குது. இப்போ அடுப்பை பற்ற வச்சு பணியாரக்கல்லை வச்சு பணியாரத்தை செய்ய வேண்டியதுதான். இப்போது பணியார சட்டியை வச்சுக்கலாம். சட்டி சூடானதும் எல்லா குழியிலையும் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துட்டு மாவை சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி ஒரு பக்கம் இனிப்பு பணியாரமும் ஒரு பக்கம் கார பணியாரமும் செய்ய போகிறேன். முதல்ல இனிப்புலேருந்து ஆரம்பிச்சிடலாங்க. ஒரு பக்கம் முழுசாக இனிப்பு பணியாரம் மாவு சேர்த்தாச்சு. இப்போ அடுத்த பக்கம் அதில் மொத்தம் கார பணியாரம் மாவு சேர்த்துட்டோம். இனிப்பு பணியாரம் நல்லா நிறம் கண்ணை கவருது. கார பணியாரம் கொஞ்சம் வெள்ளையாக இருக்கு இல்லைங்களா? இப்போ நல்லா வெந்து வந்துட்டுருக்கங்க. இப்போ இதை திருப்பி போட்டுக்கலாம். நல்லா வெந்துடுச்சுன்னா அதுவே விட்டுருங்க. திருப்பி போடுறதுக்கும் நல்லா வரும். சரியாக வேகலைன்னா மட்டும்தான் நம்மளால் திருப்பி போடுறதுக்கு கஷ்டமாக இருக்கும். ம் நல்ல நிறமாக இருக்கு இல்லைங்க பார்க்கறதுக்கே. இப்போ கார பணியாரமும் நல்லா வெந்துட்டுருக்கு. திருப்புறத்துக்கும் சுலபமாக இருக்குது பாருங்கள். இது வெல்லம் சேர்த்துருக்கிறதுனால இதனுடைய நிறம் கொஞ்சம் அதிகமாக தெரியுது. அது வெல்லம் சேர்க்காதனால கார பணியாரனால அதனுடைய நிறம் குறைவாக இருக்குங்க. ஆனால் ரெண்டுமே ருசியில் எந்த வித பஞ்சமும் இல்லாமல் அவ்வளோ ருசியாக இருந்ததுங்க. சாப்பிடவும் அருமையாக இருந்தது. குழந்தைங்களுக்கு விதவிதமாக இந்த மாதிரி முறையில் செஞ்சு கொடுத்தோம்னா சிறுதானியங்களை அவங்களுக்கும் சாப்பிடுவாங்க. ஒரு நல்ல பொருள் நம்ம செஞ்சு கொடுத்த திருப்தியும் இருக்குங்க. நீங்களும் முயற்சி பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கும் ரொம்ப பிடிக்குங்க. ம் இது கார பணியாரம் நல்லா செவந்து வந்திருக்கு இல்லைங்களா? பார்க்கவே ரொம்ப அருமையாக இருக்குது. இப்போ இனிப்பு பணியாரம் எடுத்து பார்க்கலாமா? இதுவும் நல்லா அருமையாக வெந்து செவந்து வந்திருக்குங்க. அவ்வளோதான். நன்றி, வணக்கம். Tamizhum suvaiyum பரவட்டும்.